வணக்கம் நண்பர்களே. இந்தியா மற்றும் தென்னாப்பிரிக்கா இடையேயான டி டுவெண்டி தொடர் தற்போது அனல் பறக்கும் கட்டத்தை எட்டியுள்ளது. கட்டாக்கில் நடந்த முதல் போட்டியில் இந்தியா அபார வெற்றி பெற்றாலும், முல்லன்பூரில் நடந்த இரண்டாவது போட்டியில் தென்னாப்பிரிக்கா பதிலடி கொடுத்து தொடரை ஒன்று ஒன்று என்ற கணக்கில் சமன் செய்துள்ளது. இப்போது அனைவரின் பார்வையும் இமாச்சல பிரதேசத்திலுள்ள தரம்சாலா மைதானத்தின் மீது திரும்பியுள்ளது. இன்று நடக்கவிருக்கும் இந்த மூன்றாவது டி டுவெண்டி போட்டி தொடரின் முடிவை தீர்மானிப்பதில் மிக முக்கியமான பங்கு வகிக்கப் போகிறது. இந்த நிலையில் கடந்த போட்டியில் ஏற்பட்ட தோல்வியிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு இந்திய அணி தனது ஆடும் லெவனில் சில முக்கியமான மாற்றங்களை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது. குறிப்பாக அணியின் பேட்டிங் வரிசை மற்றும் பந்துவீச்சு கூட்டணியில் மாற்றங்கள் தேவை என்ற குரல்கள் வலுத்து வருகின்றன. ஒன்று. சுப்மன் கில்லா, சஞ்சு சாம்சனா? தொடக்க வீரர் சிக்கல். இந்திய அணியின் மிகப்பெரிய தலைவலியாக மாறியிருப்பது துணை கேப்டன் சுப்மன் கில்லின் ஃபார்ம் தான். கடந்த சில போட்டிகளாகவே கில் தனது இயல்பான ஆட்டத்தை வெளிப்படுத்த முடியாமல் திணறி வருகிறார். குறிப்பாக முல்லன்பூரில் நடந்த இரண்டாவது டி டுவெண்டி போட்டியில் அவர் டக் அவுட் ஆனது ரசிகர்களுக்கு பெரும் ஏமாற்றத்தை அளித்தது. டி டுவெண்டி கிரிக்கெட்டை பொறுத்தவரை முதல் ஆறு ஓவர்கள், அதாவது பவர் பிளே, மிக முக்கியமானது. இந்த நேரத்தில் விக்கெட்டை இழக்காமல் அதே சமயம் அதிரடியாக ரன் குவிக்க வேண்டியது ஒரு தொடக்க வீரரின் கடமை. ஆனால் கில் சமீப காலமாக பந்து வீச்சாளர்களின் வேகத்திற்கு ஈடு கொடுக்க முடியாமல் ஆரம்பத்திலேயே விக்கெட்டை பறிகொடுத்து விடுகிறார். இது பின்னால் வரும் பேட்ஸ்மேன்களுக்கு, குறிப்பாக மிடில் ஆர்டருக்கு அதிக அழுத்தத்தை கொடுக்கிறது. இங்குதான் சஞ்சு சாம்சன் என்ற பெயர் பலமாக அடிபடுகிறது. சஞ்சு சாம்சன் எப்போதுமே ஒரு மேட்ச் வின்னர். அவரால் முதல் பந்திலிருந்தே பவுண்டரிகளை விளாச முடியும். சுப்மன் கில் ஒரு கிளாசிக்கல் பிளேயர் என்றால் சஞ்சு சாம்சன் ஒரு நேச்சுரல் ஸ்ட்ரோக் மேக்கர். அணியின் ஃபயர் பவர், அதாவது அதிரடி ரன் குவிப்பை அதிகரிக்க வேண்டுமென்றால் சஞ்சு சாம்சனை உள்ளே கொண்டு வருவதே சரியான முடிவாக இருக்கும். சஞ்சு சாம்சனால் அபிஷேக் சர்மாவுடன் இணைந்து ஒரு பயமில்லாத தொடக்கத்தை அளிக்க முடியும். அல்லது அவரை மிடில் ஆர்டரில் களமிறக்கி கடைசி ஓவர்களில் ரன் ரேட்டை உயர்த்த பயன்படுத்தலாம். ஆனால் தற்போதைய சூழ்நிலையில் கில்லுக்கு பதிலாக சஞ்சுவை ஓபனிங் இறக்குவது அணிக்கு மிகப்பெரிய பலமாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. எனவே இன்றைய போட்டியில் இந்தியா வெற்றி பெற்று தொடரில் முன்னிலை பெறுமா? உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் செய்யுங்கள். இந்த மாற்றங்கள் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? சஞ்சு சாம்சன் ஓபனிங் இறங்க வேண்டுமா? திலக் வர்மா எந்த இடத்தில் ஆட வேண்டும்? விவாதிப்போம். மேலும் இதுபோன்ற சுவாரஸ்யமான கிரிக்கெட் அப்டேட்ஸ் மற்றும் அலசல்களுக்கு நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.